ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம்.
மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். இது மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன் பலனாகும். மீனராசி ராசிக்காரின் குணாதிசயம் எப்படி இருக்கும்? தன்னையும் தன்னை சுற்றியிருக்கும் இடங்களையும் சுத்தமாக வைத்திரு இருப்பீர்கள். அந்த குணாதிசயம் எப்பயும் உங்களிடம் இருக்கும். சிறு சிறு குப்பையினால் அகற்றிக் கொண்டே இருப்பீர்கள். உடை விஷயத்தில் கவனம் செலுத்துவீர்கள். எந்த ஒரு காரியத்தையும் வளைந்து கொடுக்கும் தன்மை உள் உங்களிடம் இருக்கும். ஒற்றுமையுடன் கூட்டத்துடன் வாழ நினைப்பீர்கள். தன் இருப்பிடத்தை விட்டு வெளியே வர மனதில்லாதவர்கள் காதல் உணர்ச்சி வசப்படுவீர்கள்.
வாங்க பலனுக்கு போகலாம். மீனராசி நேயர் பார்த்தீங்கன்னா குரு தாங்க அதிபதி. அப்போ ஒன்று கூடயும் பத்து கூடயும் அவராக வராரு இல்லைங்களா? அப்போ உங்கள் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சாதத்துக்கு ரெண்டில் ராசிக்கு ரெண்டில் பார்த்து மேசத்தில் போய் பார்த்தீங்கன்னா பயணித்து பத்தாம் இடத்தை பார்க்குறாருங்க. பத்தாம் இடம் தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சாதத்துக்கு அஞ்சில் ராசிக்கு ரெண்டில் மே மேசத்தில் அம பயணித்து அந்த பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? Right, okay. அவரோட இப்போ யார் பயணிக்கிறார்? நாலு கூடையவன் ஏழு கூடையவன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு பாதகாதிபதி சுகாதிபதி இல்லைங்களா புதன் பகவான். அவர் பார்த்தீங்கன்னாக்கா நான் அதை நாலு கோடி புதன் பார்த்தீங்கன்னாக்கா மிதன் புதன் மிதன் புதன் பார்த்தீங்கன்னா தன் சாதத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு ரெண்டில் மேசத்தில் ஒன்று கோடி பத்து கோடி குருவோட வக்கரப்பட்டு பயணிக்கிறார். அதே அதுபோல் பார்த்தீங்கன்னா ஏழு கோடி தன் சாதத்துக்கு எட்டில் ராசிக்கு ரெண்டில் மேசத்தில் பயணிக்கிற ஒன்று ஒன்று கோடி பத்து கோடி குரு குருவோட இவரும் வக்கரப்பட்டு பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு கோடி எட்டு கோடி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப சுக்கிரன் மூணு கோடி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாதத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு மீனத்தில் ராசிலேயே பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ வந்து மீனத்தில் அவர் உச்சமாக இருக்கிறாருன்னு பொருள். ஓகே, ரைட், ஓகே. அது அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா எட்டு கோடி துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு ஆறில் ராசிக்கு ஒன்றில் பயணிக்கிறார். ஓகேங்களா? உச்சம் மட்டும் பயணிக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஏழு பார்த்தாச்சு. அதே மாதிரி அஞ்சு கூடையவன் சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு மிதனத்துலேயே பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ ஆறு கோடி சூரிய சிம்ம சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு எட்டில் ராசிக்கு ஒன்றுலேயே பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று கூடையவன் பன்னெண்டு கூடையவன் சனீஸ்வர பகவான் இல்லைங்களா? அப்போ பதினொன்று கோடி மகர சனி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு ப பன்னெண்டு பார்த்து கும்பத்தில் ஆட்சி பெறாருங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ அவரோட யார் பயணிக்கிறா? ரெண்டு கோடி ஒம்பது கோடியும் செவ்வாய் பகவான் பயணிக்கிறார். அப்போ ரெண்டு கோடி மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு பன்னெண்டில் ஆட்சி ஆட்சி பெற்ற ஒரு சனீஸ்வர பகவானோட செ செவ்வாய் பயணிக்கிறார். ரெண்டு கோடி மேச செவ்வாய். அப்போ ஒம்பது கோடி வருஷ செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு நாலில் ராசிக்கு பன்னெண்டில் ஆட்சி பெற்ற கும்ப சனியோட பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் ராசியில் ராகு இருக்கார். அதே மாதிரி வந்து ஏழில் கேது இருக்கார். அப்போ இதுக்கு என்ன தான் பலன் நம்ம சொல்ல போகிறோம் பார்த்தோம்னாக்கா, இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா சொந்தமாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான அமைப்பு, சொந்தமாக அதாவது அதில் வெற்றிக்கான ஒரு அமைப்பு இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்குங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வருமானத்தை தேடி தேடி செல்கிறதும் நம்மளோட செயல்திறனை தேடி செல்கிறதும் நாங்கள் அனுகூலமாக இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா பேர் புகழ் பட்டப்படி படித்தவங்க படிப்புக்கு ஏற்ற வேலை, படிப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்குமான்னு கண்டிப்பாக கிடைக்குங்க. படித்த படிப்புலையும் நம்ம சொந்தமாக தொழில் பண்ணுறது, இல்லை ஆன்லைன்லேயே தொழில் பண்ணுறது காலகட்டங்களில் கண்டிப்பாக இருக்குமா, கண்டிப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி மாமியார் ஸ்தானங்கிறது நல்லா அமைப்பு நல்லா இருக்குது. அவங்க அனுகிரகம் அவங்க உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்குமான மாதங்களில் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுக்கு சிறப்பாகவும் இருக்கும். ஓகேங்களா? அது அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. அது அதுபோல் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் இருக்குது, கண்டிப்பாக ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் நம்ம இருந்துகிட்டு தாங்க இருக்கும். நல்ல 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 ஒரு வாய்ப்பு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இளைய சகோதர சகோதர இந்த இந்த பாயிண்ட் ஆஃப்ல இந்த எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு கேட்டோம்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப்பு கேட்டு நம்ம கூட இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அவங்க மூலம் லாபத்தை லாபத்தை பெறும் கண்டிப்பாக லாபம் தாங்க. அவங்க கூட இந்த இந்த மாதங்கள் இருக்கிறது நம்ம லாபம் தான். அவங்க மூலம் நிறைய ஆசைகள் எண்ணங்கள் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்புக்கு கொஞ்சம் உதவிகளாக இருக்கும். அதே நம்ம ஆசை எண்ணங்கள் நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் அந்த காலங்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்ம இளைய சகோதர சகோதர இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு லாபத்தை ஏதோ ஒரு மோட்டிவில் அவங்க இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அத்தையும் நம்மளுக்கு ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஊர் விட்டு ஊர் இப்படி பயணம் பயணம் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி சிறு சிறு கொஞ்சம் அவமானம் அவப்பேர்கள் வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்கள் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதாகமாக இருப்பது, கோர்ட்டு விஷயம், ஸ்டேஷன் விஷயம், இந்த மாதிரி பஞ்சாயத்து விஷயம், ஜாமீன் கையெழுத்து போகிறது, இந்த மாதிரி காலரி அனைத்து க விஷயத்திலும் நம்ம பார்த்து உஷாராக சுதந்திரமாக இருக்கும். அனைத்து விஷயம் இந்த காலகட்டங்கள் நம்மளை தேடி வரும்போது கண்டிப்பாக தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஆண்கள் பெண்கள் விஷயத்து, பெண்கள் ஆண்கள் விஷயத்தை பார்த்து உஷாராக சுதந்திரமாக இருப்பது நல்லது. இதுலேயும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா காலம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய வீடு வண்டி வாகனம் இந்த காலகட்டங்களில் லாபகரமாக இருந்தாலும் இந்த காலகட்டம் கொஞ்சம் பிடிமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் பயந்துக்க வேண்டாங்க. அடுத்த காலகட்டங்களில் உங்களுக்கு சரியாக போயிடும். நம்ம தாயார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஆ ஆசைப்பட்டு கொஞ்சம் ஜாலியாக போகணும் வரும்னு நினைப்பாங்க. தன்னை என்னுடைய நிறைவேற்றுறது முயற்சிகள் பண்ணுவாங்க. அப்போ பார்த்து இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா அவங்களோட தேவைக்கு நம்ம செலவு பண்ணுறது, நம்ம நம்ம உடவு சோ நம்ம உட உணவு அதாவது நம்ம உட உடலோட சுகபோகத்துக்கு நம்ம செலவு பண்ணுறது, உயர்கல்வி செ அதாவது உயர்கல்வி படிப்புக்கு செலவு பண்ணுறது, நான் ஒன்று தன் ஜாதகருக்காக செலவு பண்ணுறது உயர்கல்விக்கு, இல்லைன்னா ஜாதகர் ஒரு குழந்தைங்க டீனேஜ் அளவில் இருந்தாங்கன்னா இல்லை குடும்பத்தில் யாராக இருந்தாங்கன்னா அவங்கள உயர்கல்வி படிக்க வைக்கிறது, ஒரு கால்நடை ப வ வளர்ப்பு வளர்த்துறது, இல்லை வாங்குறது, இந்த காலங்கள் இருக்குமா கேட்டால் கொஞ்சம் பிடிமானம் கம்மியாக இருந்தாலும் அதை வாங்க கண்டிப்பாக வாங்கக்கூடிய பாயிண்ட்டை எழுதி கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த காலம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் திருமணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் நல்லதுங்க. ஆல்ரெடி திருமணம் பண்ணணுங்கிற காலம் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு முரசல் இந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருக்க சூழ்நிலை இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறவங்க, குடும்பத்தை விட்டு வேலைக்கு போகிறவங்க வரவங்க அந்த மாதிரி குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படின்னு பாதிக்காதுங்க. இருந்தாலும் போது கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருப்பது நல்லதுங்க. அதாவது இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தடை தாமதத்தோட ஒரு கல்யாண திருமணம் நடக்கும். ஜாதி விட்டு ஜாதி இனம் விட்டு இனம் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான பாயிண்டப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் பார்த்து சூதனம் நிதானம் பண்ணுறது நல்லதுங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதே உங்களோட குலதெய்வமாக இருக்கட்டும், உங்கள் குழந்தைங்க விஷயமா இருக்கட்டும், இந்த காலகட்டங்களில் அதாவது உங்கள் தாயார்கிட்ட ரொம்ப இணக்கமாக இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ த தன்னோட சுகபோகத்தை அதாவது பார்த்தீங்கன்னா வண்டி வீடு, அதாவது எங்கே எங்கே தூரமாக போனாலும் வண்டி ஒரு வண்டி வாகனத்தில் போகணும்னு நினைப்பாங்க, ஒரு கம்ஃபர்டபுளாக போகணும்னு நினைப்பாங்க. எதுலேயுமே நல்ல ஒரு சுகபோகமாக போகணும்னு நினைப்பாங்க. யாருங்க உங்கள் டீனேஜ் குழந்தைங்களா இருக்கட்டும். ஓகேங்களா? உங்கள் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட எந்த தொடர்பாக இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி வாய்ப்பு தான் நம்ம அணு அணுகுமுறையாக இருக்கக்கூடிய பாயிண்டை பொறுக்கும். அப்போ பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்காக பார்த்தீங்கன்னாக்கா சுகபோகத்துக்காக போய் வண்டி வீடு வாகனம் அந்த அந்த மாதிரி செலவு பண்ணுறது, அதாவது வண்டி வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, குழந்தைங்களுக்கு எதுவும் நம்ம செஞ்சு கொடுக்குறது, இந்த மாதிரி பாயிண்ட் அப் நமக்கு கிடைக்குமே, கண்டிப்பாக கிடைக்கும் பாயிண்ட் அப் இருக்குங்க. அதே மாதிரி வந்து இந்த குல இந்த குலதெய்வ இந்த குலதெய்வ கோயிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் விரையம் மட்டும் செலவு பண்ணுறது, சில பார்த்தா இந்த காலகட்டத்துக்கு ஒரு கும்பாபிஷேகம் செலவு பண்ணுறது, ஓகேங்களா. அதே வந்து காலகட்டத்துக்கு ஒரு மாந்திரிகம், ஜோதிடம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசு அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நல்லா ஒரு தூரத்து பயணம் வாகனம் பயணம் சுக சுக சொகுசாக நம்ம போகக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்குதுன்னு கேட்டால் கட்டியமாக க கட்டாயம் இருக்குதுங்க. ஓகேங்களா. ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். அதே வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல அதாவது நம்மளுக்கு ஒரு ஏதோ ஒரு கடன் ஏதோ ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை தேடி வருமானம் கண்டிப்பாக தேடி வர்றது முதலே சொல்லி ஜாமீன் போடுறது, கடன் வாங்குறது இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் உஷார் சூதனமாக இருப்பது நல்லதுங்க. அதே மாதிரி இந்த அரசு உத்தியோகம் நம்மளுக்கு தேடி வரும், அரசாங்கம் லோன் நம்மளுக்கு ஒரு தேடி வரும். இதெல்லாம் திடீர்னு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதில் கொஞ்சம் நீங்கள் இப்போ பயன் பெறுற மாதிரி இருந்தால் பயன்பட்டுருக்குங்க. ஓகேங்களா, ரைட்டு. அதுக்கு அது அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளோட தந்தையார் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பில் பார்த்தீங்கன்னாக்கா தூரத்து பயணம் ஆன்மீக பயணம் போவார். தன்னை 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 தனக்காக சு தன்னோட சுகபோகத்துக்காக தன்னோட அணுகுமுறைக்காக செலவு பண்ணிக்குவார் இந்த காலகட்டங்கள். ஓகேங்களா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு புனித யாத்திரை, ஒரு ஒரு அதாவது பார்த்திங்கன்னா தூரத்து பயணம், ஆன்மீக பயணம் இந்த மாதிரி போகிறது. அது சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி உச்சக்கல்வி படிப்புக்காக வெளியூர் போகிறது, இல்லை படித்த படிப்புக்காக வெளியூர் வெளியூர் போய் வேலை வேலை வாங்குறது, வே வேலை பெரிய ஒரு யூனிவர்சிட்டியில் படிக்கிறது, இல்லை பெரிய யூனி நல்ல முதலீடு போட்ட இடத்துல நம்ம வேலை வாங்கி ப வேலை செஞ்சு நம்ம சம்பாதிக்கிறது, இதெல்லாம் அந்த காலம் நடக்கும்போது கண்டிப்பாக நடக்கக்கூடிய பாயிண்ட் கிடைக்குங்க. அவன் மூத்த சகோதர சகோதர இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ விரையும் பயணம் சுக விரையும் இந்த மாதிரி நடக்கக்கூடிய பாயிண்ட் இருக்கும். ஓகேங்களா. அப்போ இரண்டாவது தா தாரத்துக்கு ஆட பார்த்தீங்கன்னாக்கா ஹனிமூன் போகிறது இந்த மாதிரி அமை அமைப்பு நடக்கும், கண்டிப்பாக நடக்குங்க. இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னா கொடுப்பாங்க. அது கூட விரையும் செலவு அலைச்சல் கொடுத்தா கொடுப்பாங்க. ஓகேங்களா. சின்ன எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. இது மாதிரி பயணிச்சு பாரு, சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க.
பார்த்தீங்கன்னா நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.